முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மக்கள் நலனுக்காக தன்னையே அர்ப்பணித்துக் கொண்டு பல்வேறு நலத்திட்டங்களை அயராது செயல்படுத்தி வருகிறார். சிற்றூர்களையும் இணைக்கும் வகையில் சாலைகள், பாலங்கள் ஆகியவற்றை அமைத்து அனைத்து கிராமங்களுக்கும் பேருந்து வசதியை செய்து கொடுத்துள்ளார். அந்த வகையில் வேலூர் மாவட்டத்தில் மட்டும் நூற்று எழுபத்தெட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் எட்டு மேம்பாலங்களும் ஒரு கீழ்ப்பாலமும் கட்டி முடிக்கப்பட்டுள்ளன. மேலும் ஐம்பது கோடி ரூபாய் செலவில் இரண்டு மேம்பால பணிகள் முடியும் தருவாயில் உள்ளன. இது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பு.
ஒரு மாநிலத்தின் தொழில் வளர்ச்சிக்கு பொருளாதார மேம்பாட்டிற்கும் அத்தியாவசியமானவை உட்கட்டமைப்பு வசதிகளே. மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த பல்வேறு சீரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ள முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உட்கட்டமைப்பு வசதிகளிலும் ஆழ்ந்த கவனம் செலுத்தி புதிய பாலங்கள், சாலைகள் ஆகியவற்றை அமைக்கும் பணியில் தீவிர ஈடுபாடு காண்பித்து வருகிறார். கிராமங்களும் நகரங்களும் சீரான வளர்ச்சி பெற இது போன்ற பாலங்கள் அவசியம் என்பதாலும் போக்குவரத்து நெரிசலை குறைக்கவும் நீண்ட நேரம் ரயில்வே கடவுகளில் காத்திருக்கும் நேரத்தை தவிர்க்கவும் மேம்பாலம் கட்டும் பணிகளுக்கு சிறப்பு முக்கியத்துவம் அளித்து வருகிறார். அந்த வகையில் வேலூர் மாவட்டத்தில் கடந்த ஐந்து ஆண்டு காலத்தில் பானாவரம், கொளத்தேரி, கார்னாம்பட்டு, தாமலேரிமுத்தூர், பசுமாத்தூர், புதூர், பாச்சல், புள்ளி ஆகிய பகுதிகளில் எட்டு மேம்பாலங்கள், மேல் ஆலத்தூர் பகுதியில் ஒரு கீழ்ப்பாலமும் நூற்று எழுபத்தெட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளன. இது மட்டுமின்றி ஜோலார்பேட்டை, வாணியம்பாடி மேம்பால பணிகள் ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்று வருகின்றன. இவை தற்போது நிறைவடையும் தருவாயில் உள்ளன. கட்டி முடிக்கப்பட்ட பாலங்களை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா காணொலி காட்சி மூலமாக திறந்து வைத்துள்ளார். வேலூர் மாவட்ட வளர்ச்சியில் பெரும் பங்கு வகிக்கும் இந்த பாலங்களால் பயனடைந்துள்ள கிராம மக்களும் வாகன ஓட்டிகளும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துள்ளனர். வரும் தேர்தலில் அஇஅதிமுகவுக்கே வாக்களிக்கப் போவதாகவும் அவர்கள் உறுதிபட தெரிவித்துள்ளனர்.
இந்த பிரிட்ஜி அம்மாவால் வந்தது. இதுக்கு முன்னால் முப்பது வருஷமாக யாராலையும் செய்யாத ஒரு சாதனை இது. ஏன்னா கேட் போட்டால் ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் கடக்கணும். இப்போது எந்த விவசாயம் இருந்தாலும் எந்த விளைபொருளாக இருந்தாலும் காலத்துக்கு கொண்டு போகிறோம். இதனால் இந்த முக்கால் கிலோமீட்டர் இந்த பிரிட்ஜை பதினஞ்சு கோடிக்கு மேலே செலவு பண்ணி அம்மா கட்டியிருக்காங்க. அந்த கட்டணத்தினால தடையில்லாமல் நடைபாதையை இன்றைக்கி ஜனங்க போய்க்கின்னு வந்து இருக்காங்க. எந்த வித குறையும் இல்லை. பிரசவத்துக்கு போகணுன்னா கூட கேட் போட்டால் ரொம்ப அவஸ்தை. ஆனால் இப்போ இந்த பிரிட்ஜு கட்டுறதுனால நேரடியாக போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. இன்றைக்கி அம்மாவனால் எந்த ஒரு குறையும் கிடையாது. இந்த பிரிட்ஜு வந்ததுனால நிறைய போக்குவரத்து, பல லட்சம் பேர் போகிறாங்க, பல லட்சம் லாரி போகுது. அதனால் அம்மாவை வாழ்த்தி வாழ்த்தி சொல்லிட்டு போகிறாங்க.
சுகாதார நிலையம் இருக்குது இந்த பக்கம். சுகாதார நிலையத்தில் வந்து எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. டெலிவரிக்காக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதேமாரி வந்து அரசினர் மேல்நிலைப் பள்ளி இருக்குது. ஸ்கூல் பசங்களுக்கு எல்லாருக்கும் வசதியாக இருக்குது. அதுக்கு முன்னால் ஆட்சியில் வந்து நாங்கள் எதோ ஏதோ பண்ணி பார்த்தோம், செய்ய முடியல. அம்மா வந்த பிற்பாடு இந்த ஆட்சியில் உடனே நடவடிக்கை எடுத்தாங்க. பதினோரு கோடி செலவில் பண்ணி கொடுத்துருக்க அம்மாவுக்கு நன்றி.
இந்த பகுதியில் இருக்கும் உயர்நிலைப் பள்ளியிலும் அந்த பகுதியில் இருக்கும் மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் எல்லாம் சென்று வர நல்ல வசதியை ஏற்படுத்தி கொடுத்தார்கள். அது மட்டுமல்லாமல் பானாவரம் அந்த ரயில்வே கேட்டை அப்புறப்படுத்தி ரயில்வே மேம்பாலம் அமைத்து பானாவரம் பகுதி மக்களுக்கும் சோளிங்கர் காவேரிப்பாக்கம் செல்லக்கூடிய மக்களுக்கும் நல்ல உறுதுணையாக நல்ல ஒரு பாலத்தை அமைத்து கொடுத்த டாக்டர் அம்மா, புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு நன்றினை மனமாற தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்போ இந்த கேட்டை கடந்து போகிறதுக்கு வர்றதுக்கு வந்து ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே எங்களுக்கு ஒரு இது தடை இருந்துச்சு. இந்த தடையெல்லாம் நீக்கி அம்மா மேம்பாலம் கட்டி கொடுத்ததுனால ரொம்ப எங்களுக்கு ஒரு உதவியாக இருக்குது. போக்குவரத்து எதுவுமே ஒரு ஆம்புலன்ஸ் போகிறதுக்கோ செய்கிறதுக்கோ எல்லாத்துக்குமே எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வசதியை செஞ்சுருக்காங்க. இதை செஞ்ச அம்மாவுக்காக நாங்கள் கோடான கோடி நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
ஜனங்க போக வர கேட் போ தாண்டி போகணும். ரொம்ப கஷ்டத்தில் இருந்தோம். ரொம்ப ரயில் வேறு போயின்னு வந்துன்னுக்கும் இடைஞ்சலாக இருந்துச்சு. இப்போ மேம்பாலம் கட்டி கொடுத்துட்டாங்க அம்மா. இப்போ நல்லா ஃப்ரீயாக போகிறோம் வரோம், எந்த பிரச்சனையும் இல்லை. நிறைய வண்டிகள் எல்லாம் போகுது. அம்மா கோடி கோடி நன்றி.
தேவைக்கேற்ப தமிழகம் முழுவதும் புதிய பாலங்களை கட்டுவதிலும் சாலைகளை பராமரிப்பதிலும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அரசு சாதனை முத்திரை பதித்துள்ளது என்றால் அது உண்மையே.
தமிழகத்தின் தொழில் வளர்ச்சிக்கும் பொருளாதார வளர்ச்சிக்கும் சமூக முன்னேற்றத்திற்கும் புதிய பாலங்களை கட்டுவதிலும் சாலைகள் மற்றும் பாலங்களை பராமரிப்பதிலும் தமிழக முதலமைச்சர் முனைப்போடு செயல்பட்டு வருகிறார். கடந்த ஐந்து ஆண்டுகளில் வேலூர் மாவட்டத்தில் எட்டு மேம்பாலங்கள், ஒரு கீழ்ப்பாலம் உள்பட ஒன்பது பாலங்கள் ரூபாய் நூற்றி எழுபத்தெட்டு கோடி மதிப்பில் கட்டப்பட்டுள்ளது. மேலும் ரூபாய் ஐம்பது கோடி மதிப்பில் இரண்டு பாலங்கள் கட்டப்பட்டு வருகிறது. இது மட்டுமல்லாமல் ரூபாய் அறுபத்தி ரெண்டு கோடி மதிப்பில் இரண்டு மேம்பாலங்கள் கட்டும் பணி நடைபெற்று வருகிறது. இதனால் வேலூர் மாவட்டத்தில் உள்ள பல லட்சம் மக்கள் பயனடைந்துள்ளனர். இதுவரை எந்த ஆட்சியிலும் இவ்வளவு ரூபாய் செலவு செய்து பாலங்கள் கட்டப்படவே இல்லை. இந்த சிறப்பான திட்டங்களை நிறைவேற்றிய தமிழக முதலமைச்சருக்கு வேலூர் மாவட்டத்தில் உள்ள கிராமத்தில் உள்ள பொதுமக்கள், விவசாயிகள், வணிகர்கள், எல்லா தரப்பு மக்களும் அகமகிழ்ந்து தங்களுடைய நன்றியை தெரிவித்து வருகின்றனர். தமிழக முதலமைச்சரின் தொலைநோக்கு பார்வையுடன் மேம்பாலங்கள், கீழ்ப்பாலங்கள், சிறுபாலங்கள் கட்டப்பட்டு சாலைகள் மேம்பட்டிருப்பது தமிழகத்தின் வளர்ச்சி பணியின் மணிமகுடத்தை மேலும் மெருகேற்றியுள்ளது. Jaya Plus செய்திகளுக்காக வேலூரிலிருந்து சிவமூர்த்தி.